இந்த மாதிரி குளிர்காலம் வரும்போது ஐயோ குளிர் தாங்க முடியலையே, இது வெயிலே பரவாயில்லன்னு சொல்லுவோம். செஸ்ட் ப்ராப்ளம் வந்து காமனாக நம்ம வின்டரில் பார்க்குறோம். செஸ்ட்டில் வந்து காமனாக சாதாரண தொண்டை சளி கட்டும், அது சாதாரண வைரஸ் மாதிரி ஒரு 2 to 3 days இருமல் இருக்கும், சளி இருக்கும், ரொம்ப ஃபீவர் இருக்காது. நான் ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, பாம்பே டெல்லியிலேருந்து இறைச்சியெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபுட் பாய்சனிங் வந்துடும். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து இந்த சீசன் ஓரியன்ட். இப்போ சிவியர் winter, குளிர் இருக்குது, மழை இருக்குது, இது ஒரு 3-4 மாதத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி குளிர்காலம் வரும்போது ஐயோ குளிர் தாங்க முடியலையே, இது வெயிலே பரவாயில்லன்னு சொல்லுவோம். பட் வெயில் வந்து என்ன சொல்லுவோம், இந்த வெயில் யாரு தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குளிர்காலம் தான் பெட்டர்னு சொல்லுவோம். அதாவது அக்கறைக்கு இக்கரை வச்சுன்னு சொல்லிட்டு இருப்போம். இது மெயினாக என்ன ஆகுது இந்த வின்டர்னால், ஸ்கின் எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் ட்ரை ஆயிரும், கலர் மாறும், அப்படி கொஞ்சமாக ஒரு லேசாக கருப்பு கலர் மாறும். இந்த உதட்டெல்லாம் சின்ன சின்ன வெடிப்பு வரும், தலையில் பொடுகெல்லாம் வரும். இது ரொம்ப காமனாக வின்டரில் பார்க்குற பர்டிகுலர் லேடிஸ் ரொம்ப காமனாக இருக்கும். elderly பீப்புளுக்கு சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப காமனாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சாஃப்ட் சோப் போட்டுக்கணும், டெய்லி பாத் எடுக்கணும், ஷாம்பு யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணோம்னாவே இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் வரலாம், பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து செஸ்ட் ப்ராப்ளம் வந்து காமனாக நம்ம வின்டரில் பார்க்குறோம். செஸ்ட்டில் வந்து காமனாக சாதாரண தொண்டை சளி கட்டும், அது சாதாரண வைரஸ் மாதிரி ஒரு 2 to 3 days இருமல் இருக்கும், சளி இருக்கும், ரொம்ப ஃபீவர் இருக்காது. 3 டேஸ் சரியாக போயிடும். 3 டேஸில் நீங்கள் பேராசிட்டமால் போட்டுக்கிட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். 3 டேஸ் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா then go to the doctor and consulting பண்ண ஆன்டிபயோட்டிக். நீங்களே இது சாப்பிடாதீங்க. வெளியே போகும்போது கேர்ஃபுல்லாக ஒரு ஹாட் வாட்டர் கொஞ்சம் பாயில் பண்ணி கொஞ்சம் கூல் பண்ணி ஹாட் வாட்டர் பாட்டில் எடுத்து போங்க. அப்புறம் வெளியே ஹோட்டலில் சாப்பிட மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணது பெட்டர். ஏன்னா மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன்லாம் வெளியிருந்து நம்மளுக்கு வருது. இப்படி ஹோட்டலில் வந்து ஒரு இந்த கோல்டு திங்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த ஐஸ்கிரீமு, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். முடிஞ்சால் வெஜிடேரியன் டயட் சாப்பிடுங்க, அது பெட்டர். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா ஒன்று வந்து அஜீரணமாகும். நான் ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, பாம்பே டெல்லியிலேருந்து இறைச்சியெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபுட் பாய்சனிங் வந்துடும். ஸோ வெளியே போய் சாப்பிட மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணது பெட்டர். இப்படி சாப்பிடணும் அவசியம் இருந்தால் ஒரு வெஜிடேரியன் டயட் லைட்டாக சாப்பிட்டுக்கணும். நான்வெஜ் முடிஞ்சாலும் அவாய்ட் பண்ணணும். இருமல் சளியோடு என்னன்னா அந்த ஓல்ட் பீப்புளுக்கு வந்து தேர் ப்ரோன் ஃபார் இன்ஃபெக்ஷன். இந்த டைமில் சம்மரில் இந்த வின்டரில் வந்து இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ ஈஸியாக அவங்களுக்கு இருமல் வந்துடும், சளி வந்துடும். யாருக்கெல்லாம் வரும்னா ஓல்ட் பீப்புளுக்கு வரும், ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வரும், இல்லை வந்து ஆஸ்மா உள்ளவங்களுக்கு வரும், இல்லை கேன்சர் லங்ஸ் இருந்தால் கூட சளி பிடிச்சிக்கும். இவங்கெல்லாம் தவறாமல் இன்ஃப்ளூயன்ஸா ஊசி போட்டுக்கணும். இது ரொம்ப ரொம்ப important for people who I mention earlier. எப்படின்னா இது வந்து ஸ்ட்ரெயின் மாறிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அந்த வின்டரில் வர சளி வராமல் தடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான திங்ஸ் பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது, ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது இன்ஃபெக்ஷன் வந்து வெளியே தான் நிறைய வரும். இப்போ வீட்லேயும் சாப்பிட்டீங்க ஒன்றும் ஒரு ப்ராப்ளம் வராது. வெளியே ஒரு நாளைக்கு ஒரு இட்லி ஒரு தோசை சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க, அதில் என்னென்ன இன்ஃபெக்ஷன் வருமோ, அவன் கையை ஒழுங்காக கழுவினானா நல்லா பாயில் பண்ண ஒன்றுமே தெரியாது. ஸோ வந்தால் வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், டிசென்ட்ரியாக இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், நிறைய ப்ராப்ளம் வரும். வராமல் தடுக்கிறேன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி வெளியே போய் சாப்பிட்டாலும் ஹாட்டாக இருக்க மாதிரி சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த ஃபுட்டில் வந்து நம்ம நிறைய இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு அதிகமானால மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி வீட்டில் சாப்பிட நல்லது. முடிஞ்சளவு வெஜிடேரியன் டயட் எடுத்துக்க நல்லது. இதுக்கு அடுத்து நான் காமனாக பார்க்குறது வந்து முட்டு ஜாயிண்ட் பெயின். நீங்கள் winter ஆக அந்த குளிர் வர வர மசில்ஸு ஜாயிண்ட்லாம் ஸ்டிஃப் ஆயிரும். ஸோ அவங்க நார்மலாக நடந்துகிட்டு இருப்பாங்க, வின்டரில் கொஞ்சம் நடந்து சோர்ந்து போயிடும். முட்டு வலி உள்ளவங்களுக்கு சார் இந்த winter வந்தாலும் தாங்க முடியாது சார், வலி ரொம்ப அதிகமாக இருக்க முடியுமாங்க. ஸோ இந்த மழை காலத்துலையும் குளிர் காலத்துலேயும் பனி இந்த காலத்துலலாம் winter காலத்தில் வந்து சிவியர் பெயின் இருக்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இது வராமல் தடுக்கிறதுக்குன்னா நீங்கள் ரெகுலராக exercise பண்ணிங்க. நீங்கள் வெளியே போய் இந்த பனி காலத்து வெளியே போக வேண்டியதில்லை. வீட்லேயே ஒரு மணி வாக்கிங், காலையில் ஒரு பாதி நம்ம பாதி மணி வாக்கிங் பண்ணுங்கள், இல்லை இந்த ஃப்ளோர் exercise பண்ணுங்கள். Those பார்க்கின்சன் டிசீஸ் உள்ளவங்களுக்கு, ஸ்ட்ரோக் உள்ளவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி மஸ்ட்டு. இதுவரை பண்ணி நிறுத்தியிருந்தால் கூட இப்போ வந்து நீங்களே ஃபிசியோ பண்ணிட்டாலும் சரி, இல்லை ஃபிசியோதெரப்பி வர சொல்லி பண்ணிட்டாலும் சரி, ரொம்ப நல்லது. இப்போ ஜென்ரலாக பார்த்தோம்னா இந்த பசி வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வின்டரில் ரொம்ப பசிக்கும், இது சம்மரில் பசி ரொம்ப குறைஞ்சி போயிடும். பசி நிறைய இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் வந்து தண்ணி தான் இருக்காது. சீத கான்ட்ரவர்சி, நிறைய பசிக்கும், நிறைய சாப்பிடணும்னு தோணும், ஆனால் தண்ணி இருக்காது. தண்ணி வந்து குறைவாக தான் தாகம் எடுக்கும். என்னென்னா மலச்சிக்கல் வந்துடும். ஸோ வின்டரில் வந்து நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஃப்ரூட்ஸு, பச்சை காய்கறிகள், முக்கியமாக வெங்காயம், பீட்ரூட் வந்து வெரி ஐடியல் ஃபார் winter. இந்த சீசனில் வந்து ஆனியன் அண்ட் பீட்ரூட் எடுத்துங்க. அப்புறம் பழம், எல்லா பழமும் நல்லதான். இந்த சீசனுக்கு வந்து மாதுளம் பழமும் கொய்யா பழம் ரொம்ப பெஸ்ட்டு. கொட்டை வகையில் வந்து பிஸ்தா, ஆல்மண்டு இது மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஜென்ரலாக வந்து winter சீசனில் மேக்ஸிமம் வந்து ஒரு வார்ம் கிளாத்ஸ் போட்டுக்கிறது நல்லது. தேவையெல்லாம் வெளியே போக வேண்டாம். ஒரு கான்ஃபரன்ஸ் போகிறீங்க, மீட்டிங் போகிறீங்க, எல்லாம் ஏசியாக இருக்கும். யாராவது ஒருத்தருக்கு இன்ஃப்ளூயன்ஸு, யாராவது ஒருத்தர் நிமோனியா இருமுனாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சொன்ன மாதிரி மேக்ஸிமம் வந்து வெளியே போய் அவாய்ட் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் வந்து ஹாட் வாட்டர் சாப்பிட்றது நல்லது. வீட்லேயே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முடிஞ்ச மினிமம் exercise பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாவே குளிர்காலத்தை வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கோடை பருவம் மாற்ற முடியும். மேல் சொன்ன வழிமுறைகளை தவறாமல் கடைபிடிச்சிருந்தீங்கன்னா குளிர்காலத்தில் வர்ற பிரச்சனைகளை தவிர்த்து கோடைகால பருவம் மாற்றி இனிமையாக நலமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.